இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. கேப்டன் விஜயகாந்த் நல்ல உள்ளம் படைத்தவர் என்று ஏன் சொல்கிறாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நடிகர் வடிவேலுக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் ஒரு சம்பவத்தின் காரணமாக இருவருக்கும் இடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு வடிவேல் கடுமையான வார்த்தையினால் விஜயகாந்தை வந்து பேசியுள்ளார். ஆனால் விஜயகாந்த் கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் நல்ல நகைச்சுவை நடிகர், அவர் வந்து பல படங்கள்ல நடிக்க வேணும் அப்படின்னு கூறியுள்ளார். கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் தமிழ் திரையுலகில் பல திரைப்படங்களில் நடித்த போது வடிவேல் அவர்களுக்கு வந்து பல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். இப்படி சினிமா துறையில் மேல் தூக்கிவிட்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இப்படிப்பட்ட அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கவும் செல்லவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவருடைய இறுதி சடங்குக்கும் அவர் போகல வடிவேலு அப்படின்னு சொல்லப்படுது. வடிவேலு அவர்கள் கடுமையான வார்த்தையால் விஜயகாந்தை காயப்படுத்திய போதும் அவர் இப்படி ஒரு நல்ல செயலும் வார்த்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். இதன் மூலமாக தான் அவர் நல்ல உள்ளம் படைத்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. நான் இந்த வீடியோ மூலமாக சொன்னது உங்களுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. பட் இதான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறது, ஆனால் நர்வஸாக இருந்தது. இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.